வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி வந்து கார் வந்து ஏலத்தில் வந்துருக்குங்க, அதை வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் யாருக்கு வேணுங்கிறவங்க அதை நீங்கள் நேரட்டாக பேங்க்லேயே கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. தயாரிப்பு வந்து ரெனால்டு டஸ்டரு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, விலை வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம், ஜிஎஸ்டி வந்து பதினெட்டு பர்சன்ட்டு. வாகன எண் டிஎன் டுவெண்ட்டி டூ சிஆர் ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு. திருப்பி சொல்கிறேன், டிஎன் டுவெண்ட்டி டூ சிஆர் ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு. ஆய்வு தேதி ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், காலை பதினொன்றுலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும். ஏழாம் தேதி பத்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்தரைலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும். ஏழை பெருக்கி ஐயாயிரம் ஐயாயிரமாக தான் கூட்டணும். இஎம்டிக்கு எப்படி பண்ணணும்னா State Bank of India R A C P C O M R அப்படிங்கிற நேமில் டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து இஎம்டி சமர்ப்பி சமர்ப்பிக்கணும். இஎம்டி கடைசி நாள் வந்து எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரைக்கும். நேர்லேயே நேரில் கூட நீங்கள் மீட் பண்ணி தலைமை த மேலாளர் பாரத ஸ்டேட் வங்கி ஆர்ஏசிபிசி ஓஎம்ஆர் நாலு பார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மூணாவது தளம், ராஜீவ்காந்தி சாலை, பெருங்குடி, சென்னை தொண்ணூத்தாறு. வேணுங்க போ இல்லைன்னா தொலைபேசி மூலமாக கான்டாக்ட் பண்ணுறவங்க ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு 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 அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் சி மூணு ஒன்று ரெண்டு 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 அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஒன்று. மொபைல்னால் ஒம்பது எட்டு ஒம்பது நாலு ஜீரோ ஒம்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு. திருப்பி சொல்கிறேன், ஒன்பது எட்டு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தயாரிப்பு வந்து Mahindra X U V I five hundred ரெண்டாயிரத்தி பதினாறு, விலை நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம், பதினெட்டாயிரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி. வாகன எண் வந்து டிஎன் ஜீரோ சிக்ஸ் எஸ் முப்பத்தெட்டு எண்பத்தொன்று. ஆய்வு தேதி ஆறு மே, இன்ஸ்பெக்ஷன் டேட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். காலையில் பதினொன்று மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். ஏழாம் தேதி பத்து மே நேரம் காலையில் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும். ஏழை பெருக்கி ஐயாயிரம் ஐயாயிரமாக தான் நீங்கள் கூட்டி கேட்கணும். இஎம்டி எப்படி எடுக்கணும் அப்படின்னா State Bank of India R A C P C O M R அப்படிங்கிறதுக்கு டிமாண்ட் டிராஃப்ட் எடுத்து இஎம்டி சமர்ப்பிக்கணும். இஎம்டி வந்து எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சமர்ப்பிக்கக்கூடிய கடைசி நாள் சப்மிட் பண்ணுறதுக்கு நாலு மணி வரைக்கும். நேரில் போங்க. தலைமை செயலாளர் தலை தலைமை மேலாளர் பாரத ஸ்டேட் வங்கி ஆர்ஏசிபிசி ஓஎம்ஆர் நாலு பார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மூணாவது தளம், ராஜீவ்காந்தி சாலை, பெருங்குடி, சென்னை. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு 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 அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஒன்று. திருப்பி சொல்கிறேன், ரெண்டு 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 அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஒன்று. மொபைல் வந்து தொண்ணூ ஒம்பது எட்டு ஒன்பது நாலு பூஜ்ஜியம் ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு ஒன்பது நாலு பூஜ்ஜியம் ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு. ஓகேவா? மூணாவது மூணாவது இது வந்து மேக்கு தயாரிப்பு வந்து மாருதி ஜியாஸ் ஜெட்டா ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, விலை வந்து மூணு லட்சம், ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட்டு. வாகன எண் டிஎன் பத்தொம்போது ஏஎஃப் இருபத்தெட்டு முப்பத்தொம்போது. திருப்பி சொல்கிறேன், டிஎன் பத்தொம்போது ஏஎஃப் இருபத்தெட்டு முப்பத்தொம்போது. ஆய்வு தேதி மே ஆறு இருபத்தி ஏழு முதல் எட்டு மே முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். காலை பதினொன்றுலேருந்து நாலு மணி வரைக்கும். ஏழாம் தேதி பத்து தான். நேரம் காலையிலேருந்து பத்தரைலேருந்து பதினொன்றரை வரைக்கும். அஞ்சு ஆயிரம் ஐயாயிரமாக கூட்டணும். இஎம்டி எப்படி அனுப்பணும்னா State Bank of India R A C P C O M R demand draft எடுத்து இஎம்டி சமர்ப்பிக்கணும். எட்டு எட்டாம் தேதி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் இஎம்டி சமர்ப்பிக்க கடைசி நாள், நாலு மணி வரைக்கும். நேரில் போய் கேட்குறவங்க தலைமை மேலாளர் பாரத ஸ்டேட் வங்கி ஆர்ஏசிபிசி ஓஎம்ஆர் நாலு பார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மூணாவது தளம், ராஜீவ்காந்தி சாலை, பெருங்குடி, சென்னை தொண்ணூத்தாறு. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு ரெண்டு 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 அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஒன்று. திருப்பி சொல்கிறேன், ரெண்டு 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 அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு ஒன்று. மொபைல் வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது எட்டு ஒன்பது நாலு ஜீரோ ஒன்பது அஞ்சு ஒன்பது ஜீரோ மூணு. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.